சாமி பேசாத வலி எப்படி இருக்கும்? என் மேலே இருந்த சாமி, என் மேலே இறங்குன சாமி என்கிட்ட பேசலை, என் தெய்வத்தோட நிலை என்னன்னு தெரியலை, என் சாமி என்கிட்ட ஏன் பேசலை, எதுக்கு பேசலைங்கிற காரணம் புரியலை அப்படிங்கிற அந்த வலி எப்படிங்க இருக்கும்? ஆசை ஆசையாகவும் தெய்வத்தை நினச்சி நாம் விரதம் பிடிச்சி ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் நம்ம சாமியை நினச்சி விரதம் பிடிச்சி நம்ம போகிறோம். எதையுமே எதிர்பார்க்காம சாமி நம்ம மேலே வருது. வந்த சாமி நம்மக்கிட்ட பேசலை. அப்போ நம்ம மனசு அப்படியே ஒரு உள்ளிங்கப்படும், ஒரு குற்ற உணர்ச்சி வரும், அப்படியே ஒரு பயம் வரும். எப்படி பயம்? ஐயோ அந்த சாமி ஏன் என்கிட்ட இப்போ சரியாக பேச மாட்டுதே, நாம் இதை செஞ்சோம், நாம் அதை செஞ்சோம், நாம் இப்படி செஞ்சோம், இதனால தான் நம்ம சாமிகிட்ட பேசலையா, நம்ம சுத்தபத்தமாக இல்லை அதனால தான் சாமிகிட்ட பேசலையா, நாம் இப்படி உணவு எடுத்துக்கிட்டோம், நாம் இப்படி ஒரு செயலில் ஈடுபட்டோம், இதுதான் காரணமாங்கிற நம்ம மனசு அந்த தவிக்கிற தவிப்பு இருக்குல்ல, அது அது என்ன சொல்லுதுன்னா, சாமியாடிகளுக்கு கிடைக்கக்கூடாத வழிங்க. தானாக படுத்திருப்பாங்க, படுத்துட்டு சிந்தனையெல்லாம் அந்த தெய்வத்தை பற்றி, சாமி வந்துச்சு ஆனால் இப்போ சாமி வரலை அப்படின்னு அவங்க கண்ணில் கண்ணீர் அவங்கள அறியாமையே தர தரையாக ஓடும். இன்றைக்கி இந்த பதிவு சொல்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சாமிங்கிறது உடம்புல இது உடல் உயிராக இருக்கும். தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு தெரியும் அந்த உயிர். அதாவது எப்படி சொல்லுதுன்னா, நான் 100க்கு 100% உண்மையாக வரும்ல அந்த தெய்வத்தை நான் சொல்கிறேன், அது போன்ற சாமியாடிகளை சொல்கிறேன். உடல் தாங்க உயிர், அவங்க தெய்வமாக இருக்கும். அப்படியே என்ன சொல்கிறது அப்படின்னா, எதுக்கு ஒரு சில நேரங்களில் வேற வழி தெரியாமல் நாம் அங்கே போவோம் இங்கே போவோம், சாமி என்னாச்சுன்னு சாமியை நமக்கு சாமியை கேட்போம், சாமிக்கு எதுவும் சாமியை மறித்து கட்டியிருக்காங்களா, சாமி பேசலையா, செய்வினை இருக்கா, இதெல்லாம் ஏன் அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குதுன்னா அதோட காரணம் ஆரம்பதாக தான் இருக்கான். ஏன்னா நாம் வர்ற வலி, நாம் வர்ற வேதனை, அந்த வலிக்கு மருந்து எங்கேயாவது கிடைக்காதா, தெய்வத்தோட நிலைமையை உணர்றதுக்கு என்ன காரணம்னு நமக்கு தெரியாம தவியா தவிப்பு பார்த்தீங்களா? அந்த வலி ஆணுக்கும் பெண்ணுக்கும் அது ஒரு அது அதாவது அது எப்படி சொல்றதுன்னா, அது யாருக்கும் அப்படி நடக்கக்கூடாதுங்க. நல்லா சாமி வருது, பரிபூரணமாக வருது, ஊர் மெக்க வருது, நாடு மெக்க வருது, நல்லா அருள்வாக்கு சொல்லுச்சு, நாவுல நல்லா நின்றுச்சப்பா. ஆனால் இப்போ என் சாமி எந்த திசையில் இருக்குன்னே தெரியலையப்பா, என் சாமியை நான் எங்கே போய் தேடுவேன் அப்படின்னு அந்த தவிக்கிற அந்த தவிப்பு, சாமியாடிகளுடைய தவிப்பு வேற எதுவும் வராது. குடும்பம் என்னப்பா குடும்பம், தொழில் என்னப்பா தொழில், பணம் என்னப்பா பணம், எல்லாத்துக்கும் மேலே அவங்க கொண்ட அந்த வலி, அவங்க கொண்ட அந்த சாமி மேலே வச்சிருக்க அக்கறை, அந்த பக்தி மேலோங்கி நிற்குங்க, மேலோங்கி நிற்கும்.
சாமி மட்டும் எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில குழப்பங்கள் வரும். ஐயோ அந்த சாமி இல்லையே வேற சாமி வருமோ அப்படின்னு சொல்லும்போது அந்த சாமியோட நிலைமையை நாம் நினைக்கும் போது அப்படியே அவங்களுக்குள்ள தேங்கி தேங்கி அழுவாங்க. பெண்கள்லாம் அழுதுருவாங்க, ஆண்கள்லாம் அவங்கள அறியாமல் கண்ணீர் வந்துடும். இப்போ நம்ம சாமி அந்த சாமி இந்த சாமியா இப்படி தெரிஞ்சிருச்சே, நம்ம சாமி நம்மளை விட்டு போயிருச்சா, நம்மளை விட்டு ஒதுங்கி நிற்கிதா, ஓரமாக நிற்கிதா அப்படின்னு அது போன்ற அந்த நினைவுகள்லாம் வரும்போது அப்படியே அவங்க உடஞ்சிருவாங்க. அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, இது வந்து ஏதோ பெருமைக்கு ஏதோ வந்து எல்லாத்துக்கிட்டையும் பேர் வாங்கணும் புகழ் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இல்லைங்க. உண்மையாக சொல்கிறேன், உண்மையான சாமியாடிகளுக்கு சந்தோஷம், அளவற்ற மகிழ்ச்சி, அளவற்ற இன்பம் அந்த சாமி வரும்போது கிடைச்சாலும் பெரும்பான்மையான நேரங்கள் வந்து இது மாதிரி வலிகளும் வேதனைகளும் தாங்க இருக்கும். துடிப்பாங்க. எப்படி துடிப்பாங்க? என்னப்பா ஏதோ கம்முன்னு கிடக்கு, சாமிக்கு தேவையானது உணவு கிடைச்சிருக்கா, உடை கிடைச்சிருக்கா, உறைவு இருப்பிடம் கிடைச்சிருக்கா, என் சாமி இப்படி வந்து காட்டுதே, என் சாமிக்கு ஏதாவது ஆச்சா, என் சாமி வந்து கீழே படுத்திருக்க மாதிரி தெரியுது, என் சாமி கோபத்தில் எங்கேயோ போகிற மாதிரி தெரியுது, என் சாமி கையை விட்டு உதற மாதிரி தெரியுது, என் சாமி என்கிட்ட வந்து அழுகிற மாதிரி தெரியுதேன்னு அந்த கனவெல்லாம் ஒரு சில சாமியாடிகளுக்கு தெரிஞ்சால் அதை வெளியவும் சொல்லவும் முடியாது, உள்ளேயும் சொல்ல முடியாது. அது மனசுக்குள்ளேயே வச்சு அதுக்கு அப்படியே அவங்களுக்கு அவங்களே அந்த சமாதானப்படுத்துகிற அந்த வலி, அந்த வேதனை தாங்க. அதெல்லாம் எப்படி சொல்கிறது அப்படின்னா, அதெல்லாம் வந்து தெய்வத்தை சுமக்கிற இது இந்த பதிவு சாமியை தவிர மற்ற இருக்கும் அன்பர்களுக்கு யாருக்கும் புரியாது. உண்மையான சாமியாடி, உண்மையான தெய்வத்தை உயிருக்கு உயிரா உருக்கமா நெருக்கமா பார்க்குற எல்லா சாமியாடிகளுக்கும் நான் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அவங்களுக்கு புரியும். ஏன் அப்படின்னா அவங்கள அறியாமல் வந்தது. நான் போய் ஆசைப்பட்டு நான் வந்து எனக்கு வேணும் வேணும்னு நான் 4 விஷயத்தை செஞ்சு 4 பேரை கூட்டி 4 காசை போட்டு நான் செஞ்சிருந்தேன்னா இது எனக்கு வலிக்காது. ஆனால் நானே அறியாமல் என்னை மீறி ஒரு இறை சக்தி என்னை தொட்ட அந்த தருணம், அந்த இறை சக்தியின் நிலை என்ன அப்படின்னு நான் கலங்கி நிற்கிற அந்த வலிக்கு மருந்து அந்த சாமி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. அந்த வலி, அந்த வேதனைக்கு மருந்து அந்த சாமி தான். ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க, அதாவது என்ன சொல்றதுன்னா, இளம் வயதில் வந்த சாமி ஆடிகள்லாம் அந்த தெய்வத்திட்ட பக்கத்தில் போகவே அச்சப்படுவாங்க. ஏன் அப்படின்னா, அவங்க ஒரு சில நேரங்கள் எப்படி சொல்கிறது அப்படின்னா, கொஞ்சம் இந்த குடும்பத்தில் இல்லறத்தில் இருக்கிறதுனால அது போன்ற நேரங்களில் தெய்வத்தை நெருங்கவே அச்சப்படுவாங்க. காரணம், அந்த தெய்வத்தின் மேலே வச்ச மரியாதை.
அதே சமயம் பெரிய வயதான பெரியோர்கள்லாம் அவங்கெல்லாம் அவங்க மேலே இருக்க அந்த அந்த தெய்வத்தை பற்றின ஏதாவது ஒரு தவறான நிகழ்வு வந்துருச்சு அப்படின்னா அப்படியே அவங்களுக்குள்ளேயே புலம்பி வேதனையா, ஐயோ அந்த சாமியை கும்பிட மாட்டுறாங்களே, ஆள் ஒன்று சேர மாட்டுறாங்களே, பிள்ளைங்க ஒன்றா வரமாட்டுது, தெய்வத்தோட நிலைமை இப்படி இருக்கே, இதை யாருக்கும் சொன்னாலும் புரிய மாட்டுது, இதை எப்படி புரிய வைக்கிறது, இது எப்போ காலம் வரும், இது எப்படி சரியாகும் அப்படின்னு தனக்குத்தானே பேசிக்கிட்டு இருக்க சாமியாடிகள் தாங்க எக்கச்சக்கம் எண்ணற்ற பேரு. பங்காளிகளுக்குள்ளே போய் ஏப்பா என் மேலே இந்த சாமி வருதுன்னு சொல்ல கூச்சப்படுவாங்கங்க. ஏன்? அந்த பங்காளி சந்தோஷமா ஏற்றுக்க மாட்டார். நான் இருக்கேன்னா என் பங்காளிகிட்ட போய், டேய் என் சாமி முத்தையா எனக்கு வர்றாரு, என் சாமி பெரிய கருப்பே வர்றாரு, சின்ன வர்றாரு, லாட சன்னாசி வர்றாரு, சங்கிலி கருப்பே வர்றாரு, நுண்டி கருப்பே வர்றாரு, 21 தெய்வத்துல அத்தனை தெய்வம் அந்தந்த தெய்வம் வருதுன்னு பேரோட போய் நான் என் பங்காளி முன்னாடி சொன்னா என் பங்காளி மனசுக்குள்ள உனக்கு எப்படி வரும் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்ச்சொல்ல சொல்லிடுவாரோன்னு அஞ்சுவாங்க, கூச்சப்படுவாங்க. யாரு? உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள். தன்னுடைய புகழை தான் மேல வர்ற சாமியை கூட வெளிப்படையா வாய் திறந்து சொல்ல கூச்சப்பட்டு அஞ்சி நிக்கிறவங்க தாங்க உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமி. அதான் நிலைமை. நான் இருக்கேன் என் பங்காளி என் கும்பல என்னை வந்து என் மேல சாமி வருது, பரிபூரணமா வருது, ஏப்பா ஒரு பிரச்சனைப்பா வாப்பா என் வந்து குடும்பத்தை காப்பாத்துப்பான்னு யாருங்க என்னை கூப்பிட வருவா? அப்படி கூப்பிட வந்தாதானங்க தெய்வம் மேலோங்கி நிற்கும், சந்தோஷமா பேசுமே குல மக்கள்கிட்ட. அப்படி யாரும் இந்த காலத்துல கூப்பிடுறது இல்லை. அப்போ ஆளாளுக்கு ஒரு காரணங்களை வச்சுக்கிட்டு மனசுக்குள்ள ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியே ஒன்றை வச்சுக்கிட்டு அந்த இடைவெளியை அதிகப்படுத்திக்கிட்டே போனா சாமி எப்படிங்க துடிகொண்டு பேசும்? அது போன்ற அந்த வழியும் அந்த சாமியாடிகளுக்கு அதிகமாக கிடைக்கும். கூட இருக்கிற மக்களும் மதிக்கலை, என் தெய்வத்துக்கு ஏதோ பிரச்சனை, அந்த பிரச்சனை என்னால் சரி பண்ணவும் முடியலை, நான் ஒத்த ஆளா என் சாமிக்கு நான் என்னையா பண்ண முடியும்னு அந்த மனம் படுற பாடு, அந்த வேதனை, அது எல்லாத்துக்கும் மருந்து அந்த சாமி தான். அந்த சாமி தான் அது சரி ஒன்று. எப்படி மறுபடியும் ஒரு கனவுல போய் நீ கலங்காத, உன் கூட நான் இருக்கேன், இதெல்லாம் நடக்குது, நீ கலங்காதன்னு ஒரு அழகான ஒரு நிகழ்வை காட்டும். அந்த நிகழ்வுல அவங்க மனசு சந்தோஷப்படும், அவங்க வலி மாறும், வேதனை மாறுங்க. அதனால இந்த பதிவுல என்ன சொல்றேன்னா, சாமியை சுமக்கிற சாமியாடிகளோட வலி எப்படி இருக்கும் அப்படின்னா அது யாருக்கிட்டையும் யாராலையும் புரிஞ்சு கொள்ளவே முடியாது. ஏன்னா காலம் அது போன்று தடம் புரண்டு முகம் மாறி கிடக்கு. அது போன்ற சாமியாடிகளுக்கு உங்களுடைய மன வலிக்கு வேதனைகள் இப்படி நீங்க பட்டீங்கன்னா கவலையே விடாதீங்க. உங்க சாமி உங்களுக்கு எப்படியாவது காட்சி கொடுக்கும். ஏன் அப்படின்னா குலதெய்வத்தை பொறுத்தளவு நாம் அந்த தெய்வத்துக்கு தேவையானதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த தெய்வத்துக்கு சேரலை, நம்ம தேவையானதை செய்யலை அப்படின்னா, ஒரு குழந்தை உண்ண உணவு இல்லாமல், உடுத்த உடை இல்லாமல், இருக்க இருப்பிடம் இல்லாமல் நாளுக்கு நாள் எப்படி அப்படியே அடங்கி ஒடுங்கி போகுமோ, அதே மாதிரி குலதெய்வங்களும் குலதெய்வ சக்திகளும் அந்த இடத்துல குறைய வாய்ப்பு இருக்கு. அதை கூட, அந்த வழியை கூட உணர்றது அந்த சாமியாடிகள் தான். என் தெய்வத்தோட நிலைமைக்கு நான் ஒரு ஆள் என்னையா செய்ய முடியும்? 4 பேர் வந்தால் தானே போய் சாமிக்கு தேவையானதை செய்ய முடியும். சாமி ஆடுறது ஆடாது வேற, இருக்கிற இறை சக்திக்கு உயிர் கொடுக்கணுமேப்பா, அதுக்கு 4 பேர் வேணுமேப்பா அப்படின்னு சனத்தை கூட்டி கூட்டி எப்படா வரமாட்டாங்கன்னு ஏங்கி ஏங்கி நிற்கிற அதிகமான சாமியாடியை தாங்க இங்கே அதிகம். எப்படா எல்லாரும் ஒன்று கூடுவோம், எப்படா சாமிக்கு திருவிழா வரும், சாமிக்கு அது தேவையான பசியை கொடுப்போம், காவை கொடுப்போம், சக்தி கெடாவை கொடுப்போம், அதே சமயம் கரகத்தை சோடிப்போம், எல்லா தெய்வங்களுக்கும் ஆடைகளும் ஆகாரங்களும் சந்தன காப்புகளும் அபிஷேகங்களும் அலங்காரங்களும் கண்ணறக்க எப்படா சாமியை பார்ப்போம்னு காத்து காத்து பூத்து பூத்து குலுங்குற சாமியாடிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் இந்த பதிவு சமர்ப்பணம் என்று சொல்லி, மனவலியுடன் வேதனையுடன் கலங்காத தெய்வம் இருக்க நாம் கவலைப்படவே கூடாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு கணம், ஒரு சொட்டு, ஒரு சொட்டு எப்படி ஒரு கடலுக்கு ஒரு சொட்டு நீர் எப்படியோ அது போன்று அந்த ஒரு சொட்டு நீர் வந்து நம்ம ஒரு கடல் போல இருக்கும். கவலைகளை, வலிகளை, வேதனைகளை காத்து கொடுக்கும் அந்த குலதெய்வம்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.